ஓகே, சூப்பர், கலக்குங்க சார். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆ போட்டு தூங்குங்க.
வணக்கம். G P Murasu Talkies YouTube channel உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. உங்கள் நான் சேலம் ஜிபி பிச்சுமணி. வாங்க வீடியோவுக்குள்ள போகலாம். ஜிபி முரசு டாக்கீஸ்ல இன்னைக்கான தலைப்பு விடாமுயற்சி படத்தின் அசத்தல் அப்டேட் கொடுத்த Ajith நண்பர். இதோ தலைப்பின் விளக்கம் உங்களுக்காக. சினிமாவில் முன்னணி நடிகராக இருப்பவர் Ajithkumar தற்போது இயக்குனர் மகிழ் திருமேனி இயக்கத்தில் விடாமுயற்சி என்ற திரைப்படத்தில் நடித்து வருகிறார். இந்த திரைப்படத்தை லைக்கா புரொடக்ஷன்ஸ் புரொடக்ஷன்ஸ் நிறுவனம் தயாரிக்க ராக் ஸ்டார் அனிருத் இசையமைக்கிறார். மேலும் இந்த படத்தில் Ajith க்கு ஜோடியாக த்ரிஷாவும் வில்லன் கதாபாத்திரத்தில் ஆக்ஷன் கிங் அர்ஜுனன் நடிக்கின்றனர். மேலும் இந்த படத்தில் அர்ஜுன் தாஸ், அருண் விஜய், ரெஜினா மற்றும் ஆரவ் உள்ளிட்ட திரைப்பிரபலங்கள் பலரும் நடிக்கின்றனர். இந்த படத்தின் படப்பிடிப்பு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அஜர்பைஜான் நாட்டில் தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வந்த நிலையில் முதற்கட்ட படப்பிடிப்பு நிறைவடைந்துள்ளதாக Ajith தின் நண்பரும் செய்தி தொடர்பாளருமான சுரேஷ் சந்திரா தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடித்திருந்தால் மறந்துடாம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க மக்களே. மீண்டும் அடுத்து ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.